ஒரு நாள் சாயங்காலம் ஃப்ரெண்ட்ஸுகளோட கொலை வெட்ட போயிட்டு இருந்தபோது ஒரு மிகப்பெரிய தேன்கூடை பார்த்தோம். அந்த தேன்கூடு கள்ளிச்செடிக்கு நடுவில் இருந்துச்சு. அந்த கள்ளிச்செடியோ முட்புதருக்கு நடுவில் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு தேன்கூடை ரீச் ஆகிறதுக்கே பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிட்டு. நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி வழியை ஏற்படுத்திட்டு உள்ளே போயிட்டோம். ஆனால் என்னென்னா தேனீக்கள் கலைஞ்சி எங்களை ஒன்று விடாமல் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் நிறைய கொட்டுகளை வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் தேன் எடுப்பவர் மட்டும் கொட்டு வாங்கிக்கிட்டே ஒவ்வொரு கள்ளிச்செடியாக வெட்டிகிட்டு இருந்தார். பொதுவாக கள்ளிப்பால் வந்து தேனில் படக்கூடாது, அது ஐயமாயிரும். அதனால் கள்ளிப்பால் படாமல் எடுக்கணும், அப்படி ஒரு சவாலாக இருந்துச்சு. இருந்தாலும் முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தேன் கூட்டுக்கிட்ட நெருங்கிட்டோம். நெருங்கி பார்த்தா அது ஒரு பெரிய தேனாக இருந்துச்சு. அந்த தேன் அடை ஃபுல்லாக அடைச்சி இருந்துச்சு, அதாவது ஃபுல்லாக தேனாக இருந்துச்சு. நாங்கள் எப்படியாவது இதை எடுக்க தீர்மானித்து, அதுவும் உடையாமல் எடுக்க தீர்மானித்தோம். ஆனால் எங்களால் சரியாக வீடியோவும் எடுக்க முடியல. காரணம் எங்களை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், தேன்கொட்டியில் தேன் குடம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எந்த இடத்துல இருக்குதுன்னு எக்ஸாக்டாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ வெளியே வந்து வரப்போகிறேன், நீங்கள் பாருங்கள். இது ஒரு முட்புதர். இந்த முட்புதருக்கு உள்ளே தான் இருக்குது. இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் தான் அந்த தேன் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த தேன் கள்ளிப்பால் படக்கூடாதனால அந்த கள்ளி செடி மொத்தமாக வெட்டி வெளியே தூக்கி இழுத்துட்ருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்த பிறகும் ஒரு சில தேனீக்கள் கொட்ட தான் செஞ்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய தேன் கூடுன்னு பாருங்கள். மேலும் அடுத்து நம்ம சேனலில் இனி காமெடி வீடியோக்களும் பதிவிட இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வீரன் மனைவியை ஏமாற்றிய தருணம் அப்படிங்கிற தலைப்பில் முத காமெடி வீடியோ இறக்க போகிறோம். கண்டிப்பாக அது உங்களை சிரிக்க வைக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நல்ல கண்டென்ட் கொடுக்கலாம். Love you all. Thanks.